ஏன்டா உன் வாழ்க்கைய நீயே அழிச்சுக்கிற? இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கடவுள் கொடுக்க மாட்டார் சிவா.
நாளைக்கான ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா வந்து சுல்லனை கூப்பிட்டு வந்து வராங்க உண்மையை சொல்கிறதுக்காக. இந்த பக்கம் மகாவும் வந்து சீக்கிரம் வந்து அந்த பையன் வந்து மனசு மாறத்துக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்றாங்க. இப்போ வந்து மகா நினைக்கிறாங்க, இருடி உன்னை வந்து பிரிக்காமல் விட மாட்டேன் என் பையன் கிட்ட இருந்து அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம மகா வந்து பார்த்திங்கன்னா மனசில் நினச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ உண்மையெல்லாம் சொல்லும் போது எல்லாருக்கும் வந்து ஷாக் ஆகுது. இந்த பக்கம் வந்து நம்ம மகா கேட்குறாங்க, நீங்கள் வந்து இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுங்கக்கா, இந்த கல்யாணம் செல்லாதுன்னு நீங்கள் வந்து இது பண்ணுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அன்னபூர்ணிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. அதுக்கப்புறம் சிந்து கிட்ட வந்து கேட்குறாங்க. சிந்து என்ன பதில் சொல்கிறது தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவா வந்து சொல்கிறாங்க, இல்லை அது நான் கட்டின தாலி தான் அப்படின்னு வந்து சொல்லி நம்ம சிந்துவை காப்பாற்றி விட்றாங்க. இந்த பக்கம் நம்ம ஸ்னேகா வந்து போட்டு வச்ச அந்த பிளான் எல்லாமே அப்படியே சொதப்பிடுச்சு. நான் வந்து அவனை வந்து மசமாக மாட்டி விடலாம்னு நினச்சான், ஆனால் வந்து இவன் வந்து காப்பாற்றிட்டானே அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஸ்னேகா நினைக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தது என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.